அனைவருக்கும் வணக்கம். Arun farms and garden YouTube channel மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம வந்து சேனலில் விவசாயம் தொடர்பான செய்திகளை தொடர்ந்து பார்த்து வரோம். அந்த வகையில் இன்னைக்கு வெற்றிலை வள்ளி கிழங்கு மற்றும் ராஜ வள்ளி கிழங்கு விதை முதல் அறுவடை வரை பார்க்கலாம். இதுதான் வெற்றிலை வள்ளி கிழங்கு, வெத்தல வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ராஜ வள்ளி கிழங்கு. இதனுடைய விதைப்பு முதல் அறுவடை வரை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வெத்தலை வள்ளி கிழங்குடைய விதைக்கிழங்கு. இது ராஜ வள்ளி கிழங்கு. இந்த விதைக்கிழங்கு நார்மலாக வெளியே வச்சிருந்தாலே முளைக்கூடிய நேரம் வரும்போது அதுவாக முளைச்சி வர ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே போன வருஷம் நட்டு வச்சுருந்தேன். ஆனால் விளைச்சல் எதுவும் நல்லா வரல. மார்க்கெட்டில் இதனுடைய நூறு கிராம் விதைக்கிழங்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுவும் கிடைக்கிறதே டிமாண்டாக இருக்குது. நம்ம காசு கொடுத்தாலாம் வாங்க முடியாது, இருக்கிறத வச்சு ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருக்கிறத ஒரு ஐம்பது கிராம் பீஸாக வெட்டி ஒரு அஞ்சு இடத்துல நட்டு வச்சுட்டேன். இந்த கிழங்கு இது மாதிரி ஒரு அஞ்சு இன்ச்சு இல்லை ஆறு இன்ச்சு ஆழத்தில் நடுறது நல்லது. ரொம்ப ஆழமாக நட்டால் தோண்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். நட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டால் போதும், ஒரு வாரத்தில் முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். இது கொடி வகையை சார்ந்ததுன்றதுனால ஒரு மரத்தடியில் இது மாதிரி நட்டுட்டா மரத்து மேலே கொடி ஏறி வளரும். இல்லைன்னா நம்ம ஒரு பந்தல் மாதிரி கூட போட்டு விடலாம். இதனுடைய அறுவடை காலம் பத்து மாதம். நான் பத்து மாசமா எடுத்த வீடியோவை ஒரே வீடியோவில் கம்பைல் பண்ணி போட்டிருக்கேன். பதினஞ்சுலேருந்து இருபது நாளில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது.
இதனுடைய இலை பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாதிரியே இருக்கிறதுனால இதுக்கு வெத்தலை வள்ளி கிழங்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு உரம் எதுவும் பெருசாக தேவைப்படாது. ஏற்கனவே மண்ணில் சத்து இருந்துச்சுன்னா அதுவே போதும். சப்போஸ் தேவைன்னா கிழங்கு நடுறதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு கிலோகிராம் ஆட்டு எருவோ இல்லை மாட்டு எருவோ கொட்டி மண்ணை கொத்திட்டு அங்கே கிழங்கு நட்டு வச்சிடலாம். ரெண்டு மாசத்துல எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. வாரத்தில் ஒரு நாளைக்கு தண்ணி விட்டால் போதும். மழை காலத்தில் தண்ணி ஊற்ற தேவையில்லை. இது பாதி மழை காலத்திலேயே வந்துடும். இந்த கிழங்குக்கு எந்த ஒரு பராமரிப்பும் தேவையில்லை. நடுறோம், தண்ணி பாய்க்கிறோம், தோண்டி எடுக்கிறோம், அவ்வளோதான் வேலை. பூச்சி மருந்தெல்லாம் எதுவும் அடிக்க வேண்டிய தேவையில்லை. நிலம் இல்லாதவங்க கூட இதை ஒரு பக்கெட்டு, க்ரோ பேக்ஸு இல்லை நார்பையில் கூட போட்டு வளர்க்கலாம். இப்போ அஞ்சு மாதம் ஆகியிருக்கு. நல்லா மரத்து மேலே கொடி படர்ந்து வளர்ந்துருக்குது. நம்ம கொடி எந்த அளவுக்கு நல்லா படர்ந்து வளருதோ அந்த அளவுக்கு கிழங்கு நல்லா பெருசாக வளரக்கூடியது. இப்போ பத்து மாதம் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பத்து மாசத்துல இந்த கொடி எல்லாம் காஞ்சி சருகாயிடும். இந்த கொடி காஞ்சிடுச்சுன்னு சொன்னால் அறுவடைக்கு தயார்னு சொல்லலாம். அதுக்காக தண்ணி ஊற்றாம ரெண்டு மூணு மாசத்துல கொடி காஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு தோண்டி பார்த்தா கிழங்கு இருக்காது. பத்து மாதம் முடிவில் தான் நமக்கு அறுவடை பண்ண முடியும். இது ஒரு பாரம்பரிய கிழங்கு வகைகள். கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இதை அதிகமாக பயன்படுத்தி இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ இதை மக்கள் அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த கிழங்கு என்னன்னு கூட தெரியாது, பார்த்து கூட இருக்க மாட்டாங்க. வில்லேஜில் ரொம்ப ரேராக எங்கேயாவது இதை விற்கிறத பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதில் தான் இன்னும் ஹைப்ரிட் வரலன்னு நினைக்கிறேன். மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு எல்லாம் ஹைப்ரிட் வந்துருச்சு. இது அதிகமாக பயன்படுத்துறதால விட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கிழங்கை தோண்டி எடுத்துடலாம். இந்த கிழங்கு தோண்டி எடுக்கிறது தான் கஷ்டமான வேலையே. அதுவும் இதை உடைக்காம முழுசாக தோண்டி எடுக்கிறது தான் பெரிய விஷயம். தோண்டும் போது முதல்ல கிழங்கு எங்கே இருக்குன்னு மேலக்க கொஞ்சம் தோண்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தோண்ட ஆரம்பிக்கணும். இல்லை நம்ம டைரெக்டாக தோண்டணும்னு சொன்னால் கிழங்கை வெட்டிடுவோம்.
இப்போ நான் தோன்றது purple yam என்று சொல்லக்கூடிய ராஜவள்ளி கிழங்கு. இந்த கிழங்கு பரவாயில்ல, கொஞ்சம் மேலே இருந்துச்சு, ஈஸியாக தோண்டி எடுத்துட்டேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தான் இந்த விதைக்கிழங்கு நட்டிருந்தேன். இப்போ ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு இந்த கிழங்கு வளர்ந்துருக்குது. இந்த கிழங்கு தான் பர்பிள் கலரில் இருக்கக்கூடியது. இந்த இடத்துல நட்டு வச்சிருந்த கிழங்கு தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு தோண்டி எடுக்கிறதுக்கு. இப்போ இந்த கிழங்கை பயன்படுத்துவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். இந்த கிழங்குல நார்ச்சத்து, மாவுச்சத்து, சர்க்கரை, புரதங்கள், லிப்பிடுகள், வைட்டமின்கள், தாதுக்கள், ஃப்ளவனாய்டு, டயோஜெனிஸ் மற்றும் டயோஸ்கோரின் போன்ற உயிரியக்க கலவைகள், டானின், சபோனின் மற்றும் மொத்த ஃபீனால்கள் உட்பட அதிக அளவு கார்போஹைட்ரேட்டுகளை கொண்ட ஒரு சிறந்த உணவுப் பொருள் வெற்றிலை வள்ளிக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. இதில் வைட்டமின் சி, விட்டமின் ஏ மற்றும் ஜிங்க் என்று சொல்லக்கூடிய துத்தநாகம், பொட்டாசியம், சோடியம், கால்சியம், அயான் போன்ற பொருட்கள் இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது, சர்க்கரை நோய் வராமல் தடுக்கக்கூடியது, கேன்சர் வராமல் தடுக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி செல்களை புத்துணர்ச்சியாக வைக்க உதவுகிறது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். இந்த கிழங்குல மரவள்ளி கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கை விட அதிக ப்ரோ விட்டமின் ஏ இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பல ஆப்பிரிக்க நாடுகளில் வெற்றிலை வள்ளி கிழங்கு ஒரு முக்கிய உணவாக பயன்படுகிறது. நல்லா ஒன்றரை அடி ஆழம் தோண்டிட்டேன். அவ்வளோ தோண்டியும் கிழங்கு அனுமன் வால் மாதிரி நீண்டுக்கிட்டு போயிட்டே இருக்குது. இத்தனைக்கும் நல்ல ஈரம், ஒரு ரெண்டு அடி ஆழத்துக்கு நல்ல ஈரம் இருக்குது. அவ்வளோ ஈரம் இருந்தே இதை தோண்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சப்போஸ் ஈரம் இல்லைன்னு சொன்னால் தோண்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நானும் எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக தோண்டி நிற்கிறது, இனிமேல் தாங்க முடியாது குருநாதான்னு சொல்லிட்டு ஒரே இழு பட்டக்குன்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா கொஞ்சம் கிழங்கு உடஞ்சிருச்சு. இதுதான் வெத்தல வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்கிறது. இது வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து ராஜவள்ளி கிழங்குன்றது பர்பிள் கலரில் இருக்கும். ஆனால் சொல்லப்போனால் கிழங்கு ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், கலர் மட்டும்தான் வேறையாக இருக்கும். இந்த கிழங்கு ஒரு மூணு கிலோகிராம் அளவுக்கு வளர்ந்துருந்தது. இது அஞ்சு கிலோகிராம் அளவுக்கு கூட வளரக்கூடியது. நான் ஒரு சின்ன விதை கிழங்கு தான் நட்டேன், அதனால அதுக்கல அந்த அளவுக்கு தான் நமக்கு கிழங்கு வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம நட்ட கிழங்குக்கு இது ஒரு நல்ல விளைச்சல் தான். இதனுடைய விதைக்கிழங்கு நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் நட்டிருப்பேன். கொஞ்சம் உடஞ்சி போன கிழங்கையும் தோண்டி எடுத்துட்டேன். இன்னொரு சின்ன கிழங்கு நட்டிருந்தேன், அது செங்குத்தாக நேராக வந்துருந்துச்சு. இதான் அது. இன்னும் ஒரு சில இடத்துல நான் நட்டு இந்த சின்ன சின்ன கிழங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு வந்தது. எல்லாம் மொத்தமாக சேர்த்து நமக்கு ஒரு ஆறு கிலோகிராம் அளவுக்கு கிழங்கு கிடைச்சிருக்குது. அடுத்தது நம்ம இந்த கிழங்கை வேக வைக்கிறதுக்கு நல்லா ஒரு பக்கெட்டில் போட்டு ஊற வச்சிடலாம். நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச அப்புறம் இதை கழுவிடலாம்.
இதில் மண் நிறைய இருக்கும். நம்ம ந நிறைய ஒரு ரெண்டு மூணு முறைக்கு இதை நல்லா கழுவணும். இதை ஓரளவுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா கழுவி வச்சு, இதனுடைய கார்னர்ல எல்லாம் மண் இருக்கும். அதனால் இதை கட் பண்ணும்போது மறுபடியும் இன்னொரு முறை கழுவணும். நம்ம மரவள்ளி கிழங்கு மாதிரி இதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் கட் பண்ணணும்னு சொல்லி தேவையில்ல. இது நல்லா வந்த அப்புறம் நம்ம இந்த தோலை ஈஸியாக உரிச்சிடலாம். இப்போ நான் ஒரு கிலோ வெத்தலை வள்ளி கிழங்கும் ஒரு கிலோ ராஜவள்ளி கிழங்கும் வைக்க போகிறேன். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் வெத்தலை வள்ளி கிழங்கு. நம்ம ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணணும்னு தேவையில்லை. ஒரு ஐம்பது கிராம் அளவு கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சா போதும். இந்த கிழங்கு ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அதனால் குக்கரில் போடும்போது ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ரொம்ப நேரம் அதிகமாக வேக விட்டோம்னு சொன்னால் கொல கொலன்னு ஆகிடும். மூணுலேருந்து நாலு விசில்லே வந்து கரெக்டாக நமக்கு வெந்துடும். இந்த கிழங்கு வெட்டுறது ரொம்ப ஈஸி, கேக் மாதிரி ஈஸியாக வெட்டிடலாம். இந்த கிழங்கை பல வகைகளில் பயன்படுத்தலாம். வேக வச்சு சாப்பிட்லாம், பொரியல் மாதிரி செய்யலாம், சில்லி சிக்கன் செய்கிற மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். இந்த கிழங்குடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது ஆறு மாதம் ஆனால் கூட கெட்டு போகாது. வீட்டில் எங்கேயாவது ஒரு மூலையில் வச்சா அப்படியே இருக்கும், ஒன்றுமே ஆகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. நம்ம தேவைப்படும் போது இதை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தாங்கும், அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். ஆனால் இந்த கிழங்கு அது மாதிரி கிடையாது. இந்த கிழங்கு இப்போ வேக வச்சாச்சு. இது மேலே இருக்கிற தோல் ஈஸியாக நம்ம உரிச்செடுத்தா வந்துடும். இந்த தோலை உரிச்செடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியது தான்.
இந்த கிழங்கு சாப்பிட்றதுக்கு நமக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது, கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த கிழங்கோட நம்ம சர்க்கரை இல்லை வெல்லம் கூட சேர்த்து கூட சாப்பிட்லாம், இல்லை வெறும் கிழங்கு கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்ற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. அவ்வளோதான். இந்த ஒரே வீடியோவில் இந்த கிழங்குடைய மொத்த விஷயத்தை பற்றி நாம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது அருண்.